ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். வியூ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கா? எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய favourite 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 temple திருவண்ணாமலைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக செவன் இயர்ஸாக யோ நினச்சிட்ருக்கேன் போகணும். செவன் இயர்ஸாக போயிட்டுருக்கேன். பட் ஆனால் பிரதோஷ நாள் அன்னைக்கு போகணும்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் அது முடியவே இல்லை. இந்த மார்ச் மந்த்து பிரதோஷத்துக்கு தான், சாரி பிப்ரவரி பிப்ரவரி மந்த்து பிரதோஷத்துக்கு தான் என்னால் வந்து கரெக்டாக திருவண்ணாமலை போக போகக்கூடிய சான்ஸ் கிடச்சிருக்கு. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா செவன் செவன் ப்ளஸ் இயர்ஸ் வந்து பிரதோஷ விரதம் இருக்கேன். ஆனால் அந் அந்த கோயிலில் போய் அண்ணாமலையார் கோயிலில் திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையாரை பார்த்துட்டு விரதம் முடிக்கணும்னு செவன் இயர்ஸாக யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் இதுவரையிலும் எனக்கு வந்து அந்த சான்ஸு கிடைக்கல. நிறையா கோயிலுக்கு போயிட்டு சாமியை பார்த்துட்டு விரதம் முடிச்சிருக்கேன். ஆனாலும் எனக்கு ஸ்பெஷல் வந்து திருவண்ணாமலையில் போய் அண்ணாமலையார் என் அப்பனை பார்க்கணுங்கிறது தான். அது செவன் இயர்ஸ் விரதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் அந்த சான்ஸை கொடுத்துருக்குறாரு. வாங்க எல்லோரும் வந்து அண்ணாமலையாரை தரிசிக்கலாம். வியூ எப்படி சூப்பராக இருக்கா? ஒரு வழியாக நாலு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் எடப்பாடியிலேருந்து நாலு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் அண்ணாமலையார் கோயிலில் ரீச் ஆகி முன்னாடி ராஜகோபுரத்து முன்னாடி தேங்காய் உடச்சிட்டு கற்பூரம் சூட ஏற்றிட்டு விளக்கு ரொம்ப நாள் வைக்கணும், பிரதோஷ நாள் அன்னைக்கு திருவண்ணாமலையில் வைக்கணும்னு ஆசை. அதனால உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க எப்பவும் அண்ணாமலையார் முன்னாடி வைக்கிறதுக்கு. அதனால நாங்கள் எப்போ போனாலும் ராஜகோபுரத்து முன்னாடி கற்பூரமும் தேங்காயும் உடைப்போம். உடச்சிட்டு அங்கே முன்னாடியே தீபம் ஏற்றிட்டு உள்ளே என்ட்ராயிட்டோம். ஆக்சுவலாக உள்ளே நான் வீடியோ எடுக்கலை, ஆனால் சாமி மட்டும் வெளியில் வர்றதை வீடியோ எடுத்திருக்கேன். எல்லோரும் பாருங்கள். அதாவது நாங்கள் உள்ளே போகும்போதே சாமி வந்து வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நந்திக்கு வந்து அபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. நான் உள்ளே எதுவும் வீடியோ எடுக்கலை கோயிலுக்குள்ளே. சா என் கூட சேர்ந்து எல்லோரும் சாமியை பார்த்தீங்களா? Thank you. இது கோயில் முன்னாடி இருக்கிற ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரானது இருக்கிற குளம். இது வந்து எனக்கு ஸ்பெஷல். ஏன்னா என் பையனுக்கு இந்த குளத்து முன்னாடி இருக்கிற பிள்ளையார் கோயிலில் தான் பேர் வச்சு.